வணக்கம் மக்களே, நாம ஒரு சிவன் ஆலயத்துக்கு போனோம் அப்படின்னா அங்கே ஒரே ஒரு சிவபெருமான் மட்டும்தான் நமக்கு காட்சி தருவாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு சிவன் கோவிலில் பல லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் கோயம்புத்தூர்ல தொண்டாமுத்தூர் பக்கத்தில் நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் இருக்கு. இதே போல் தேனிலையும் ஆயிரம் சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சேலத்திலையும் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் விட சத்தியமங்கலத்தில் கோடி லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம்.
இந்த கோவில் சத்தியமங்கலத்திலிருந்து பண்ணாரிக்கு போகிற வழியில் உதய மரத்து மேடு அப்படிங்கிற ஒரு பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்கிங்க. அங்கேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் பயணம் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே பிக்கப் பண்ணிப்பாங்க. நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வர மாதிரி இருந்துச்சுன்னா டேரெக்டாக நீங்கள் மேப்போட லொக்கேஷனாகவே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக இந்த இடத்துக்கே நீங்கள் வந்துடலாம். ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க, கொஞ்சம் மண் ரோட்டில் போகிற மாதிரி வந்துட்டு இருக்கும். அந்த மண் ரோட்டில் அப்படியே போய்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கோடி சிவலிங்க ஆலயம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுங்க. ஸோ அவ்வளோதாங்க, கோவில் ஆலயத்துக்கு நம்ம வந்தாச்சு. இந்த கோடிலிங்கம் சிவன் ஆலயத்தை பற்றி முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும். உண்மையாலுமே இந்த கோவில் அமைந்திருக்கக்கூடிய இடம் அவ்வளவு அழகாக இருக்குங்க.
நம்ம கோவில் ஆலயத்துக்கு உள்ளே போன உடனே அந்த ஆலயத்தோட வைபை நம்மளால் உணர முடிஞ்சுச்சு. இந்த காட்சிகளை நம்மளால் நேரில் போய் பார்த்தா மட்டும்தான் அந்த உணர்வை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் சிவபெருமானுக்காக அர்ப்பணித்த இந்த கோவிலோட நிர்வாகிகிட்ட இந்த கோவிலை பற்றி வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓம் நமச்சிவாய சாமி. இது வந்து சத்தியமங்கலம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் பண்ணாரி போகிற ரோட்டில் வந்து உதயமரத்தமேடுன்னு ஒரு ஸ்டாப் இருக்குதுங்க. உதயமரத்தமேடு ஸ்டாப்ல இருந்து ரெண்டரை கிலோமீட்டர் வந்து ஒரு கோடி சிவலிங்க ஆலயம் திருப்பணி வந்து நடைபெற்று இருக்குதுங்க. எல்லா அடியார்களும் சி- லிங்கம் வந்து பிரதிஷ்டை செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இதுல வந்து எல்லா வந்து எல்லா ஊர்ல இருந்து வருது, எல்லா நாட்டில இருந்துமே எல்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதுல வந்து என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கேதார்நாத், பத்ரிநாத், உத்தரகோசமங்கை, அர்த்தநாரீஸ்வரருங்க, காசி கேதார்நாத் வந்திருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல இருந்து ராம ராமநாத சாமின்னு இப்ப பிரதிஷ்டை பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய லிங்கங்கள் வந்திருக்குது. இது காட்மண்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒ- ஒரு முறை சுத்தி வந்தா இருபத்தோரு தலைமுறை பாவங்கள் நீங்கிற மாதிரியும் அஹ், பண்ணிட்டு போயிருக்காங்க. இங்க வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆயிட்டு இருக்குதுங்க. இந்த நாற்பத்தஞ்சு வயசு ஆனவங்களுக்கு இப்ப நான் ஒரு இருபத்தொன்பது பேருக்கு கல்யாணம் ஆயிருக்குதுங்க.
நாம் போயிருந்த அந்த டைமில் பாத பூஜை நிகழ்வு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. எதுக்காக இந்த நிகழ்வு நடத்துகிறாங்க அப்படிங்கிறத வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சிவாய நம. ஓம் நம சிவாய, சிவாய நம. இப்ப கோடிலிங்கம் ஸ்தலம் வந்து உருவாயிட்டு இருக்குதுங்க. அவரோட மிராக்கிள் வந்து சொல்ல முடியாதுங்க. அவங்க அவங்க உணர்வு பூர்வமா உணர்ந்தாதான் இந்த ஒரு சக்தியை புரிஞ்சுக்க முடியும்னு வைங்களேன். நாங்க வந்து அதை புரிஞ்சிருக்கிறோம். இங்க வந்து நான் ஒரு சகசிரலிங்கன்ட்டு நாங்க இங்க வச்சிருக்காங்க.
ஆயிரத்தி எட்டு.
ஆயிரத்தெட்டு லிங்கம் சகசிரலிங்கம்னு சொல்லுவாங்க. அந்த லிங்கம் நாங்க இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம்.
நாங்கள் சிவனுடைய ஆசி பெற்றதுனால நாங்கள் வந்து இங்க இடத்துல வந்து ஒரு சிவன், அதாவது வந்து ஆயிரத்தி எட்டு லிங்கத்தினுடைய சிவன் ஒரு சித்திரை ஒன்னாம் தேதி பிரதிஷ்டை வச்ச செஞ்சாங்க. அதுக்கு செஞ்சு நாற்பத்தி எட்டாவது நாள் முடிஞ்சு இன்னைக்கு நாங்கள் வந்து அன்னதானம் எல்லாம் கொடுத்து இந்த கொடுத்து நாங்கள் சிவனுடைய ஆசி பெற்று பெற்றோம் பெற்று பாத பூஜைகள் முடிச்சு முடிவு பெற்றது என்பதை தெரிவித்து.
சுவாமி, இந்த தலம் எப்படி உருவாச்சு?
இந்த தலம் வந்து பார்த்தீங்கன்னா சாமி, ஒரு கோடி சிவலிங்க ஆலயங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து சிவன் வந்து கனவுல காட்சி கொடுத்துருந்தாருங்க. ஒரு சின்ன சின்ன லிங்கமா காட்சி கொடுத்துருந்தாருங்க. ஏற்கனவே இந்த பதிவு போட்டிருக்கேன் நான். அந்த மாதிரி காட்சி கொடுத்ததுனால நம்மளுக்கு வந்து இங்கே மலையடிவாரத்துலேயே இந்த மாதிரி இடம் கிடைச்சதுனால பகவான் வந்து இங்கே தான் அணுகர் கிடைச்சதுனால இங்கே பண்ணிட்டு இருக்கிறோங்க.
மலையோட உச்சியில என்ன இருக்கு சாமி?
மலை உடைச்ச வந்து பஞ்சபூத லிங்கம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ புதன்கிழமை தான் பண்ணாங்க. பஞ்சபூத லிங்கம் அப்படின்னு சொல்லி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இது கோபிநாத் கோபிநாத் பெங்களூர்லேருந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ புதன்கிழமை திருக்கல்யாணம் இதெல்லாம் முடிஞ்சதுங்க, சிறப்பாக முடிஞ்சதுங்க. அதாங்க இங்கே எல்லாமே எல்லா வசதிகளும் இருக்குங்க. எல்லா நீங்கள் எல்லா அடியர்களும் வந்து இங்கே வந்து தங்கிங்களா, பூஜை பண்ணலாம். அவங்கவுங்களே பூஜை பண்ணலாம். லேடிஸ் எல்லாம் வந்து பூஜை பண்ணலாங்க. சிவனுக்கு வந்து பூஜை பண்ணுறதுன்னா பெரிய அவன் சிவனுடைய அனுகிரகம் இருந்தால் தான் உள்ளே வர முடியுங்க. அதனால வந்து எல்லா லேடிஸுக்கும் யாருக்கு வந்தாலும் பிரதோஷமானா பார்த்தீங்கன்னா எல்லாருமே பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்களே வந்து நீங்கள் பால் ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்கன்னா அபிஷேக பொருள் வாங்கிட்டு வந்து நீங்களும் அவங்கவுங்களே பூஜை பண்ணலாங்க. அந்த மாதிரி சிறப்பான ஒரு அமைப்பு இங்கே ஒரு கோடி சிவலிங்கத்தில் நாங்கள் அமைப்பு அமைச்சிருக்கிறோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சேலம்.
இங்க எப்படி இருக்கு இடம்?
சூப்பரா இருக்கு, மனசு நிறைவா இருக்கு.
இதுக்கு முன்னாடி இந்த இத்தனை லிங்கங்கள் பார்த்துருக்கீங்களா ஒரே இடத்துல?
ஆஹா, எங்க ஊர்ல வந்து சேலத்துல ஆயிரத்தி எட்டு லிங்கம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் நூத்தி எட்டு லிங்கம், அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்டு லிங்கம் வச்சோம். அது டா செமையா இருக்கும். இப்ப அதை கோடி லிங்கம்னு சொல்லவும் அது எப்படி இருக்கும்னு பாக்கிறதுக்கு வந்தோம். புத்துணர்ச்சியா இருக்கும். எங்களுக்கு சந்தோஷமா நிறைவடையுது.
நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த சிவலிங்கம் ஆஸ்திரேலியால இருந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. பார்க்கறதுக்கு அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குங்க. ஆஸ்திரேலியா மட்டும் இல்ல, சிங்கப்பூர், மலேசியா சேர்ந்தவங்களும் இங்க சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டை சேர்ந்த ஏறக்குறைய எல்லா மாவட்டத்தை சேர்ந்த மக்களும் இங்க சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க.
நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த லிங்கம் இப்பதான் பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க.
இங்கே ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கோம். நாங்கள் நாங்கள் எப்பெல்லாம் இங்கே வரோமோ அப்பெல்லாம் இங்கே கூட்டம் அதிகமாக இருக்காது. ஆனால் ஒரு ரெண்டு மூணு வருஷம் போச்சு அப்படின்னா ஃபுல்லாகவே லிங்கெல்லாம் வச்சிருவாங்க. ஆனால் இது அதிகம் யாருக்கும் தெரியல இந்த இடம். அது தெரிய வந்தால் கூட்டம் இன்னும் கொஞ்சம் வரும், நிறையவே வரும்.
எதுக்காகடா இங்க வைக்கிற?
இது ஏதோ ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் தான் இங்க வைக்கிறாங்க. அதாவது ஒரு சுற்றுலாத்தலமா இதை ஆக்கணும்னு சொல்லிட்டு தான் இது வைக்கிறாங்களாமா.
நீங்க எதுக்காக வச்சீங்க இங்க?
நாங்க வந்து வ- வரும்போது பார்ப்போம், இந்த மாதிரி நாமளும் ஒன்று வைக்கலாம்னு சொல்லிட்டு. சரி வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த மாதிரி ஒன்று.
கூடிய சீக்கிரமே இந்த பையன் சொல்ற மாதிரி இந்த இடம் சுற்றுலாத்தலமா ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த இடம் அவ்வளவு பக்தி நிறைந்த இடமா இருக்கு. நம்மளால சிவன் கோவில் கட்டி வழிபட முடியாதவங்க தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக இங்க வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யறாங்க. அதனாலதான் இந்த இடத்துல எங்கு பார்த்தாலும் சிவலிங்கங்கள் நம்மளால பார்க்க முடியுது. சரி ஓகே, இங்க நாம எப்படி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யறது அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம்.
மிச்ச விஷயமே இது வந்து பார்த்தீங்கன்னா லிங்கம் வந்து இங்கேயே நாங்கள் வச்சுருக்கோம். இங்கே வந்து ஊத்துக்குளியிலேருந்து ஒரு சிப்பி வந்து எல்லா தவணை முறையில் வச்சுருக்காருங்க. அஞ்சாயிரம் ரூபாய் லிங்கம், முப்பத்தஞ்சாயிரம் லிங்கம், அவங்க நேம் போர்டு வைக்கிற மாதிரி எல்லா லிங்கங்களும் வச்சுருக்காங்க. நீங்களும் லிங்கம் செஞ்சு கொண்டு வந்தாலும் வந்து
வணக்கம். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் ஒரு கோடி சிவலிங்க சிவாலயம் பண்ணாரி ஓட வழியில் உதயமரத்திட்டு அருகில் இருக்குது. இது உள்ளேருந்து நம்ம ஃபோன் பண்ணால் அவங்களே வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இங்கே சிவலிங்கம் வந்து ஒவ்வொன்றும் அவங்க அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி பொருளாதார நிலைக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. அப்புறம் அவங்களே வந்து அது வச்சு பிரதிஷ்டை பண்ணிட்டு அவங்களே சாமி கும்பிட்டு போயிடுறாங்க. யாரோ ஒருத்தருக்கு அவங்களோட பெரிய வேண்டுதலுக்காக இது ஒவ்வொருத்தரும் செய்கிறாங்க. அவர்கிட்ட சொன்னோம்னா அவரே வந்து அதை பிரதிஷ்டை பண்ணி கொடுக்குறாரு. இல்லைன்னா நாமளே அதை செஞ்சுக்கலாம். இன்னைக்கு ரெண்டு சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணாங்க. ஒரு சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்ணி நாற்பத்தி எட்டு நாள் இன்னைக்கு முழு மண்டல பூஜை. அதுக்கு பன்னெண்டு அபிஷேக பூஜை பண்ணி அன்னதானம் ஒரு நூறு பேருக்காக வந்திருப்பாங்க. ஒரு தெய்வ வழிபாடு வந்து நம்பிக்கை ஊட்டக்கூடிய விதத்துல இந்த சிவலிங்கம் அமைஞ்சிருக்கு. ஆசிரமம் இங்கே ஒன்று இருக்குது, தியான பீடம். நம்மளுக்கு முடிஞ்சா போது நம்ம மன நிம்மதிக்காக போய் அங்கே உட்காந்து நாம் ஒரு மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஏன் எவ்வளோ நேரம் வேணுனாலும் உட்காந்து நாம் அமைதியாக தியானம் தியானம் பண்ணலாம். அந்த தியானத்தில் வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சும் இருக்கும், புரியாமையும் இருக்கும். நம்ம எப்படி இதை வழிபாடு நடத்தணும், நம்ம மனசுக்குள்ள இப்படி தோணுதுங்கிறத பற்றி இங்கே இருக்கிற இதை நிர்வாகம் பண்ணுற கருப்புசாமி ஐயா அவர்களை கேட்டோம்னா அவர் தெளிவான ஒரு
வாரம் முழுவதும் ஓப்பன்ல இருக்குங்களா?
ஐயா டெய்லி பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிலிருந்து பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டு மணி வரையிலும் திறந்தே இருக்குங்க. யார் வேணால் வந்து பூஜை பண்ணிட்டு போகலாங்க. இங்கே வந்து நிறைய யாரும் சாத்துறது இல்லைங்க சாமி. எல்லாம் இங்கே தான் குடியே இங்கே தான் இருக்கிறோம். அடியர்கள் இங்கே தான் இருக்காங்க. நீங்கள் எப்போ வேணால் வந்து பயனடையலாம்.
சரி ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம சேனலில் தொடர்ந்து டெம்பிள் ரிலேட்டடாக பழங்கால கோவில்கள், வித்தியாசமாக இருக்கிற கோவில்களை பற்றி நம்ம தொடர்ந்து வீடியோ பதிவிட்டுட்டு தான் வரோம். அதே மாதிரி தொழில் சம்பந்தமான வீடியோக்களும் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு வரோம். ஸோ அதனால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. சரி ஓகே கைஸ், நாம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, tata, bye bye.